ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பண்ண போறோம்னா புறா வேட்டை வந்துருங்க. ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் புறா வீடியோ போட்டு. இனி வந்து பார்த்தீங்கன்னா புறா வேட்டை வந்திருக்கும். செம்ம வெயிலுங்க, வெயில் டைமில் வந்துருக்குங்க. அதை பார்த்து தெரியுதுங்களா கிணறு, அங்கே தான் போய் புறா பிடிக்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா புறா எல்லாம் வந்து கூண்டில் வந்து இப்போ உட்காந்துட்டு இருக்குங்க. ஏன்னா வந்து முட்டை வெடிச்சிடும் ஹீட்டில், அதுக்காக எல்லாம் உட்காந்துருக்கும். அதனால வந்து நாங்கள் நடு மதியானத்தில் வந்திருக்கோம். பாருங்கள், எல்லா டூல்ஸ் இருக்குது, கயிறு இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் can எல்லாமே இருக்குது. இப்போ ஏன்னா ஏன்னா நடு ஆற்றுல போக போகிறோம். ஏன்னா வெயில் அடிச்சு பசங்க மயக்கம் போட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தண்ணியோட கூட போகிறோம். இன்றைக்கி வீடியோ வேறு லெவலுக்கு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பாருங்கள் எப்படி பிடிப்போம் காமிக்கிறோம். வாங்க போகலாம்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க போயிட்டு இருக்கானுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல எல்லாம் தண்ணி எல்லாம் வெடிஞ்சு அப்படியே ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. எல்லாம் ரொம்ப காஞ்சி போயிருக்கு. வெயில் வந்து விட்டு விட்டு காயுது ஃப்ரெண்ட்ஸ். பசங்கெல்லாம் போயிட்டுருக்கானுங்க. கணேஷ் எல்லாம் கயிறு எல்லாம் போயிட்டுருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டோம். ஏய் அமைதியாக போடே ரங்கா, புறா பந்துறது அமைதியாக போ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அமைதியாக போகிறோம். ஏன்னா புறா போகிறது வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், அந்த கிணறு தாங்க, அது தெரியுதுங்களா? அந்த கிணறு தான், அந்த கிணறு தாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது வந்து ஃபுல்லாகவே சுடுகாடு ஏரியா, பசங்க பயப்படுறானுங்க. ஆல்ரெடி இந்த கிணத்துல அவங்க பிடிச்சி காமிச்சிருக்கேன் பாருங்கள். வேறு லெவலில் இருக்கு போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி உட்காந்துட்டு இருக்கு புறா.
புறா உட்காந்து அந்த மலை, அது பாரு அந்த மலை.
எதா எதா எதாடா?
கையில தட்ட தேவையில்ல, அப்படி கிட்ட போயிடலாம்.
Okay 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 friends, இந்த புறா உட்காந்துட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரியல, கேமராலையும் ரொம்ப ரொம்ப லாங்கில் இருக்குது. அங்கே போகலாமா? அங்கே போகலாமா? இது புறாவாடா அது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏய் புறாடா டேய், இந்த கலர் புறாடா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புறா வேறு லெவலில் இருக்குங்க. மச்சான் கம்மியாக போ ஃப்ரெண்ட்ஸ். அது தெரியுதுங்களா? இப்போ பறக்க போகுது பாருங்க.
மரகத புறா
ஏய் மரகத புறான்னு சொல்கிறாங்க பசங்க. வேறு லெவலில் கலராக இருக்குது. இங்கேருந்து பக்கத்து வெயில் இருக்கும், பச்சை கலர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
இரு, மரகத புறா, மரகத புறா.
ஓகே ஓகே, கம்முனு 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 போ, கம்முனு போ, கம்முனு போ, கம்முனு போ. நம்மளுக்கே வந்து மாட்டிக்குதுடா அந்த புறா ஃப்ரெண்ட்ஸ். இந்த புறா வந்து பாருங்கள் வேறு லெவலில் இருக்காங்க பாருங்கள். ஏ ஏ ஃப்ரெண்ட்ஸ், அதை பாருங்கள், அதை பாருங்கள், அதை பாருங்கள், அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புறா தான் பாருங்கள், வேற லெவல் ஓடுது. ஏ அந்த கந்தில் போ ஃப்ரெண்ட்ஸ். ஏ ஏ ரங்கா, இந்த கந்தில் உட்காந்துக்கிறா.
பறந்துடுச்சுங்க. ஏ ஏ ஏ அந்த கிணத்துல இருக்குன்னு நினைக்கிறேன்டா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த கிணத்துல தான் உள்ள இருக்கா. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் போய் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா
மூணு தானே இருக்குது.
எதா கூண்டு இருக்கா?
மூணு. டேய் என்னடா குஞ்சு இது?
கைவிட்டுட
குட்டி
இருக்கா?
குட்டி.
வேற ஒரு வேற ஒரு குட்டி குஞ்சு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து உள்ளே பா பார்க்குறாங்க, ஏதோ குட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னடா ஏ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ புறா குட்டி தான்.
வாவ்
இப்போதான்
மச்சான் குஞ்சு பிடிச்சதுக்கா?
ஆ ஆ ஆ
ஐயோ அந்த புறா தானே அது? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது புறா குஞ்சு.
இன்னொன்று இருக்குது.
இரு இரு இரு, இன்னொன்று இரு.
ஐயோ
ஏய் அதை விட்டுலாம் டப்புன்னு.
ஐயோ வாவ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
ஏய் உடுக்கினி வை.
ஏய் கொஞ்சம் தண்ணி குட்டுறா ரங்கா.
ஏய் தண்ணிலாம் இருக்கு.
ஏ தண்ணி குட்டுறியா கணேஷ்? தண்ணி போட்டு வாட்டுங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அஞ்சு புறாவா?
ரெண்டுக்குதா?
அஞ்சு குண்டு
ம்
முன்னாடி அப்படியே ஆன்லைன் ரேட்டு ஆன்லைன்.
ஆமாடு லாஸ்ட்டு அவ்வளோதான்.
வாவ் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குது புறா குஞ்சுங்க. நாங்கள் புறா புறா பிடிக்க வந்தோம், ஆனால் புறா குஞ்சுங்க அதிகமாக இருக்குங்க. தண்ணி கொடுக்க போகிறோம். குர்ரா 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 குர்ரா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அஞ்சு முட்டை விட்டுருங்க. அஞ்சு குண்டும் கணேஷ் உடனே கண்டுபிடிச்சோம். ஐயோ இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாய் திறக்குது. இது பாருங்களேன், இது வாய் தந்துடா. இப்போ தண்ணி குடி கொஞ்சம். கணேஷ் வா, கணேஷ் வா, கணேஷ் வா.
தண்ணி விடடா. அது
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, வேற லெவலில் இருக்கா, செம்மையாக இருக்குது. நாங்கள் வந்ததே புறா குஞ்சுங்க வேற லெவலில் இருக்குங்க. வந்து ஊட்ட போகிறோம் தண்ணி வாடா. ஏன்னா ரொம்ப வெயிலுங்க அதுக்கு. அதனால் நாங்கள் புறா பிடிக்கும் தான். ஆனால் இந்த குண்டில் புறா பிடிக்க மாட்டோம். ஏன்னா இது எல்லாமே அவங்க அம்மாவுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க பாருங்கள். இதெல்லாம் விட்டுட்டு போக போகிறோம். ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இதுக்கு வந்து வெயில் வேறு அடிக்க தாங்காது. உள்ள குண்டில் வச்சிடலாமா? வச்சு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இரு இரு வாய் வந்து
செம்மையாக இருக்குங்க பாருங்கள். இது பாருங்க, தண்ணி அப்படியே தண்ணி ஊற்று, நீ கூட சொல்ல. இதாக இருக்குது பெரிய ஆண் புறான்னு நினைக்கிறேன். இது பெருசாக இருக்குது ஆண் குட்டி.
கை கை
குடிக்குதா? நம்ம ஊற்றணும்டா.
குடிக்குது அது.
வாடா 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 வாடா.
ஊத்து ஊத்து ஊத்து.
சூப்பர்,
மைனா குஞ்சு
செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புறா பிடிக்க வந்தோம். எங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு கு புறா குட்டிங்க இருக்குங்க. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல. சரி விட்டுட்டு போக போகிறோம். இந்த விட்டுட்டு வேறு கிணத்து போய் புறா பிடிக்க போகிறோம். ஏன்னா இது வந்து இது இது நான் புறா பிடிச்சி போயிட்டேன், இந்த குஞ்சை காப்பாற்ற முடியாது. இது வந்து இன்னொரு பத்து நாள் வந்து இதை கூட்டி போயிட்டு நாங்கள் வளர்த்து வளர்த்து விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது பாருங்க. நான் கூண்டில் விட்டு போகிறேன். வாங்க வாங்கிக்கலாம், வாங்க கூண்டில் போகிறோம்.
ஆயிரம் ரூபாய். ஆ
மச்சந்தடா ஒன்று ஒன்று ஒன்று.
ஒன்று நூறு ஒன்று நூறு.
ஏ கீ வந்துட்டு போகுது கணத்தில்.
நல்லா உள்ள வெடி,
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் விடுறான் பையன் உள்ள கூண்டுள்ளையே. ஏன்னா பொறுமையாக ஒரு கீழே வந்துட்டு போகுது. ஏன்னா இது அவங்க அவங்க அம்மாக்காக எல்லாம் வெயிட் பண்ணுதுங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய குஞ்சு பிடிச்சிருக்கா.
நல்லா உள்ள விடு,
எங்களுக்கு திடீர்னு வந்தவொடனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா உள்ள வை.
ஏன்னா பாருங்க, இதான் ரொம்ப குட்டியில்.
நல்லா போல
ம்
வார்த்தைக்கிட்டு ரொம்ப நாள் ஆச்சுடா.
போதுமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புறா வந்து பிடிக்க முடியாது எங்களால். ஏன்னா அந்த குட்டி இருக்குது. அதனால் நாங்கள் போக போகிறோம் அந்த அந்த கிணத்துக்கு போக போகிறோம். அங்கே கிணத்துட்டு போயிட்டு அங்கே புறா கண்டிப்பாக இருக்கும். கூண்டு உள்ளது புறா இருந்தால் பிடிச்சி போகிறோம். முட்டை விடாத புறா இருந்தால் தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பிடிப்போம். ஏ வா வாங்க பார்க்கலாம். சரி பேக் எடுத்து வந்துடுறான். இப்போ பிடிக்க போகிறோம். நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருங்க. இன்றைக்கி செமையாக இருக்குது புறா. எப்படியும் ஒரு புறாவது பிடிச்சி போவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இனி வேறு எவ்வளோ இருக்கு பசங்க போயிட்டு இருக்கானுங்க. வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் போயிட்டாங்க. ஏய் ஏ அது பாருங்க புறா எல்லாம் பறக்குது. ஏய் ரெண்டு புறா பறந்துச்சு. டேய் டேய் கணேஷே கணேஷே மச்ச. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொறுமையா போங்கடா. இருடா மச்சான் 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 பொறுமையா பொறுமை பொறுமை பொறுமை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புறா பறந்ததுங்க. ஆ
தூக்க தூக்க தூக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புறா இருக்கு. ஏ ஏ அது உள்ள இருக்கா?
இன்னொன்று செத்து போயிருக்குது.
தண்ணி எவ்வளோ தூரம் மச்சான் இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, சந்து வழியாக பறந்து போச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இப்போ வந்து இங்கே தான் பிடிக்க போகிறோம் புறாவை. வேற லெவலில் இருக்கும் போது.
எது மறுக்கான் அது செத்து போந்து காமிக்கிறேன்.
ஆ அதெல்லாம் வேணாம், அது தண்ணியில் வந்து செத்துருக்கா. சண்டை போட்டு செத்துட்டு இருங்க புறாங்க நிறைய. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்து உள்ள தான் கூண்டு இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஏய், ரெண்டு முட்டை வாரி வீந்துக்குதா.
ஏ ஏதோ சண்டை போட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு முட்டை வர வந்துருக்கு. ரெண்டு முட்டை வந்துருக்கு சொல்கிறாங்க பசங்க. ரங்கா எங்கே கூண்டு இருக்கா அப்புறம் சைடில் கை விடு. ஆ
ஒரு முட்டை ஒரு கூண்டுல ரெண்டு முட்டை இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே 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 அப்படியே வச்சுக்க அப்படியே வச்சுக்க அப்படியே வச்சுக்கடா. அது உள்ள கூண்டு இருக்கடா. ஏ கூண்டு இருக்கு, அப்படியே விடுங்க, அப்படியே பிடிச்சிக்கலாம் சைடில் கை விட்டு. ஆமா ஓகே ஓகே. கடை தான் இடிஞ்ச மாதிரி இருக்குடா. ஏய் அது கூண்டு தான். கயிறு போட்டியா? அப்படியே இறங்குறீங்களா? அப்படியே அதை அந்த ஒரு புறா மட்டும் பிடிச்சி கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் இருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ மேலே ஏறி இருக்கானுங்க பசங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முட்டை இருக்குது. அந்த முட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா புறம் போயிடுச்சு. இப்போ நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்துட்டு ஏன்னா ரொம்ப வெயில் அடி வெயில் அடிச்சுட்டே இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல. வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த புறா கயிறு கட்டி உள்ளே இறக்கி பிடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலுக்கு போகுது. வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ கயிறு போடுறானுங்க. கயிறு போட்டே தான் உள்ளே இறங்க முடியும். ஏன்னா ரொம்ப ஆழங்க இது, தண்ணி வேறு இல்லை, ரொம்ப ரிஸ்க்கு. இப்போ கயிறு போட்டு வந்து உள்ளே இறங்க போகிறானுங்க பசங்க. தீப சூரியன் சுட்டி இருக்குதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சுடுகாடு தான், எங்களாலே முடியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க ஏற்றியானுங்க மேலே பாருங்கள். ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஏறுறாங்க. ஏன்னா இந்த புறானா நாங்கள் வேற அளவு பிடிக்க போகிறோம். பாருங்கள் ஏறியாச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஹைட்டில் இருக்கோங்க. கிணத்துல பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு சுற்றி பாருங்கள், அவ்வளோ ஹைட்டில் வந்துட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து இது மாதிரி வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள புறா இருக்குது, பசங்க சொல்லியிருக்கானுங்க. உள்ளே தான் புறா இருக்குது, உள்ள முட்டையோடு இருக்குது. ஏன்னா போகிறதுக்கு வழி இல்லை. ஆனால் அந்த புறா வந்து பார்த்தீங்கன்னா முட்டை மேலேயே உட்காந்துட்டு இருக்கும்ல, அழ அழங்காத்துட்டு இருக்கு.
அழகத்திலே போச்சு.
இப்போ அந்த புறா வெளியும் ஓடாது. அதனால் இப்போ வந்து கணேஷ் இறங்க போகிறான். உள்ள கயிறு கட்டியாச்சு.
ஏ அந்த கவுரு அந்த கவுத்துல
உள்ளே இறங்கிட்டு நாங்கள் எப்படி புறா பிடிப்போம் காமிக்கிறோம். இனி வேறு லெவலுக்கு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹைட்டில் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க வேறு லெவலுக்கு பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சின்ன வீடு எங்க நாட்டை போறீங்க?
இதுலதான் இருந்து இதுலதான் இருந்து
ஏலா
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க.
எப்படியா இருக்குது திரு? என்ன இந்த இரு
இந்த ஏ குண்டு ஏ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கூண்டு இங்கே தான்.
ஒரு ஐடி பையா
அந்த சைடு பாருங்க, அந்த பாத்ரூமாக போயிருக்கு புறா. பாருங்க, தண்ணி வந்து புறா மச்சான் பறந்து ஃபோனு. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது உள்ள தான் கூண்டு உள்ளே போகிறான். உள்ளே போயிட்டு அது உள்ள புறா இருக்கு. உள்ளார சந்து கையில் விட்டு எடுப்பான். அதுதான் இப்போ புறா பிடிப்பான். முட்டையோட எடுத்துன்னு வர ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புறா வந்து அது உள்ள போய் மாட்டிக்கினுக்குது. அதை பார்த்துட்டு நாங்க அதுக்கு தான் இறங்க போறோம் இப்போ.
ஓகே ஓகே இரா
அவரு எப்படி செடி பிடிச்சிக்கிறது.
நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் நீங்கள் உஷாரா இருங்க.
இது இறங்கிறியா?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கிட்டு இருக்கானுங்க பசங்க.
ஏய்
மீன் போச்சா? மீன் போச்சா?
நேரா என்ன பாருங்க எவ்வளோ ரிஸ்க் எடுத்து உள்ளே போயிருக்காங்க கணேசன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டான். ஏய் ஏய் பொறுமை பொறுமையேடு, பறக்க போகுது, பொறுமையேடு. முட்டையை எடுத்து அப்படியே பொறுமையேடு. காலை வச்சுக்கோ, காலை வச்சுக்கோ கணேஷ் கணேச காலை வச்சுக்கோ. அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலை மட்டும் படி இறக்கி விட்டுரு. அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ பாத்துற பாத்துறே.
தூக்குடா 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 தூக்குடா.
ஐயோ ஏய் வந்து பாரு.
முட்டை முட்டை
ஏய் முட்டை முட்டை
முட்டாரா?
முட்டை இருக்குது.
ஓ முட்டை
எடி எடி முட்டை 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 சேர்த்து
புறா புடி புறா புடி புறா. ஆ ஆ
பாத்து பாத்து.
மேல மேல
சீ மொத்தம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஏ செமடா கணேஷ்.
அடோகர் அடோகர்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் காட்டுப்புறா.
ஐயோ
வேற எவ்வளோ இருக்குங்களா?
நான் ஏரியா செம டேஸ்ட்.
ஏ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து கூண்டுலேருந்து புறா பிடிச்சி வந்திருக்கான் கணேஷ். இந்த ஒரு புறா மட்டும் தான் அங்கே சிக்கிச்சு. உள்ள முட்டை இருக்கு, உள்ள முட்டை இருக்குது.
முட்டை வர
முட்டையை எடுத்து காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இதை இதை எடுத்து போயிட்டு அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம அழகாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குத்தும் கோவமாக இருக்குது என் மேலே, ஏன்னா இது புறா பிடிக்கணும்னு சொல்லிட்டு.
கையிலே ரெண்டு கையில அப்படியே இப்படி ஒரு கையில.
ஏய் அப்படி டைத்து போற.
ஏய் ஐத்துருவான்
ஏன்னா இதுக்கு வந்து சண்டை போட்டு அது வந்து தானாக செத்து போகுதுங்க.
ஏய் நான் இந்த கையில அப்படியே பிடிச்சிக்கிறேன்.
ஏய் ஒரு ஒத்த கையில
இது மாதிரி நாங்கள் வந்து இதை ரெஸ்கியூ பண்ணி ஊட்ட வளர்க்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நிறைய இன்னும் குட்டி போ குட்டி போட்டு இன்னும் நிறைய இதுவாகும். இது நாங்கள் இதுவே பண்ண மாட்டோம், வளர்க்குறது மட்டும் தான் எங்கள் வேலை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குங்களா புறா? சூப்பராக. கணேஷ் தான் ரிஸ்க் எடுத்து பிடிச்சான். கணேஷ் ரொம்ப thanks தான் கணேஷ்.
பாபியா முட்டை அதில் போடுதுண்ணா. உன் நம்பி பிடி கையில் எடுத்துன்னு கார் பிடி கார் பிடி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப கோபமாக இருக்குது. ஏன்னா இது பாருங்க, ஐயோ செமையாக இருக்குங்களா? சரி வரா
Smile please.
குத்துன்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ கலர் கலராக மாறுது இந்த இடம் மட்டும் கலர் கலராக மாறுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முட்டை எடுக்க போகிறான் கணேஷ். வாடா முட்டை எடுத்துட்டுறா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து புறா முட்டையும் காமிக்க
ஆ போ
குட்ரா கவர் புடி.
போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க.
ஏய் நீ ஒழுங்கா உட்காந்து நான் ஒழுங்கா தூக்கி முடியாப்பா.
இப்போ புறா முட்டையும் எடுக்க போகிறோம். ஏன்னா முட்டை வந்து சின்னது ஆழத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கவர் கொஞ்சம் புடியா
எடுத்து மாசம் ஆகலடா.
இது அப்படியே எடுத்து போயிட்டு கூண்டில் வச்சு ஏய் ஏய் இரா கூண்டில் வச்சு காமிப்போம்.
இறங்கு. ஏய் திரு முட்டை எடுக்க போறோம்.
ஒன்று இருக்கு. இப்போ முட்டை எடுக்க போகிறோம். உள்ள வாங்க வாங்க வாங்க.
இப்படி
நாங்க அப்படி
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முட்டை எடுக்க போகிறாங்க கணேஷ். எடுக்க போகிறோம். செம்மையாக இருக்கும். ஏய் பார்த்து பொறுமையாக எடுத்துட்டு வா, உடச்சிக்க போகுதுடா.
கையறா நீ கையறா நீ நான் வந்துறேன்.
ஆ இப்ப
ஓரோட ஓரோட ஓரோடா
முட்டை எடுத்துட்டு வா.
திரு ரெண்டு முட்டுக்குது.
ஆ ஓகே ஓகே கணேஷ்.
கார்
ஒன்று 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 ஏற்றுனா ஒன்று ஒன்று ஏற்றுனாடா.
காமி அப்படியே காமி, கேமராவில் காமி, கேமராவில் காமி, அப்படியே காமி, கிட்ட எடுத்து காமி, கிட்ட காமிடா, கிட்ட காமிடா,
ஊ ஆ
பாபே உன் நம்பி தான் இருக்கிறோம்.
கிட்ட காமியா, யோ கிட்ட காமியா. ஏ உடச்சிட்டு போற, உடச்சிட்டு போற, உடச்சிட்டு போற.
மேலே போடு.
இங்க பாரு காமி
வாவ் சூப்பர். ரெண்டு முட்டாய்.
பாருங்க, இது இதோட முட்டை தான். எவ்வளோ அழகாக இருக்குங்களா? இதான் வந்துங்க pura muttai. பாருங்க, ஏ காமி, இது வந்து ஆழத்தில் இருக்கும் போது அப்படியே ஊட்ட வச்சு பொரிச்சுப்போம். ஏன்னா இதுங்க வந்து இங்கே வந்து கிணத்துல இது தனியாக பொறிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா சண்டை போட்டு ரொம்ப எஜ்ஜில் முட்டை விடுதுங்க. அதனால் வந்து சண்டை போட்டு இதுங்களே வந்து செத்து போகுதுங்க. அதனால் வந்து இதுங்க வந்து அழிஞ்சு போயிடும் சீக்கிரமாக. அதனால் நாங்கள் எடுத்து போய் வீட்டை வந்து கூண்டில் வச்சுமா பொரிச்சு காமிக்கும். அது எப்படி பொறிக்கிறது உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வீடியோ வந்து வேறு லெவலில் இருந்து ஆய் ஆய் இரா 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 இது வந்து வீடியோ வேறு லெவலில் இருந்து இது மாதிரி புறா வீடியோ வந்து உங்களுக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கும். பசங்க எல்லாமே புறா பிடிச்சி நான் எக்ஸ்பர்ட்டுங்க. இது மாதிரி உங்களுக்கு புறா பிடிச்சி நிறைய உங்களுக்கு வீடியோ வந்துருக்கு. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நம்ம சேனலை. நம்ம சேனல் நம்ம லைக் பண்ணிட்டே இருங்க, ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நிறைய வந்துட்டு இருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அடுத்த வீடியோ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நாங்கள் போடுறோம்.
எதுமா நான் கை தட்டிக்கிட்டு பாருங்க.
பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா புறா வெட்ட வெற்றிகரமாக முடிஞ்சதுங்க. புறா ப்ளஸ் முட்டையோடு எடுத்திருக்கோம். இது எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பாருங்கள் பசங்களை வெயிட் பண்ணுங்க. நடு வெயிலுங்க, செம்ம ஹைட்டில் இருக்கும். ஒரு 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 இருபது முப்பது அடி ஹைட்டில் இருக்கும். மேலே ஆற்ற கிணத்து மேலே இருக்கும். பாருங்க, இறங்கணும், பிடிச்சிட்டு போகிறோம். புறா வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. இதை எடுத்து வீட்டில் செட் பண்ணி வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம Thiru Tamizhan சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
வாங்க இங்க பாருங்க, உள்ள இப்படி தான் இறங்க போகிறோம். கீழே எவ்வளோ ஹைட் பாருங்க. காமிடா இப்படி வந்து காமி பாருங்க, இவ்வளோ கீழே தான் நாங்கள் இறங்கணும். பாருங்க, எட்ஜி இது கீழே தான் இறங்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரிஸ்க்குங்க. பாருங்க எவ்வளோ கீழே இருக்கு பாருங்க. இறங்கி தான் போகிறோம். வேற எவ்வளோ போகுது.
அங்க.